என்றும் வலிகளே இல்லாத எளிமையான வாழ்க்கையை கடவுளிடம் வேண்டாதே, அது என்றும் நடக்கப் போவதில்லை. மாறாக வலிகள் நிறைந்த ஒரு கடினமான வாழ்க்கையை தாங்கும் வலிமையை அவரிடம் கேள். நிச்சயம் அது உன்னை ஒரு வெற்றியாளனாக மாற்றும். நண்பா, உன் வாழ்க்கை எப்போதுமே வலிகள் நிறைந்த ஒரு போராட்டமாகவே இருக்கும். அதில் கஷ்டங்களும் தோல்விகளும் பிரச்சனைகளுமே நிறைந்திருக்கும். நீ கண்விழிக்கும் ஒவ்வொரு நாளும் புதிய பல பிரச்சனைகளை காண்பாய். அது உனது தனிப்பட்ட வாழ்க்கையில், வேலையில், உறவுகளில் என நீண்டு கொண்டே செல்லும். அப்படி உன் முன்னே ஒரு பிரச்சனை தோன்றி அது உன்னை துன்புறுத்த ஆரம்பிக்கும் போது நீ ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நீ ஒரு போர்க்களத்தில் இருக்கிறாய். போரும் ஆரம்பித்து விட்டது. இதற்கு பிறகு உன்னிடம் இருக்கும் ஒரே வழி அதில் தைரியமாக இறங்கி சண்டையிடுவதே. நிச்சயம் அச்சண்டையில் உனக்கு காயங்கள் வரும், சோர்வு வரும், விரக்தி வரும். ஆனால் அவை எதுவும் நீ சண்டை போடுவதை நிறுத்தக்கூடாது, உனது வேகத்தை குறைக்க கூடாது. அப்படி இப்போரின் உக்கிரத்தை கண்டு நீ மனம் தளர்ந்து பின்வாங்கினால், உனது போராட்டத்தை கைவிட்டால் அதன் பிறகு நீ தோல்வியை தவிர வேறெதையும் கண்டு கொள்ள மாட்டாய்.
பட் நீங்கள் வலியில் இருக்கும்போது, ஒரு வேதனையில் இருக்கும்போது, உங்களோட மனசு கஷ்டத்தில் இருப்போம் இல்லையா, நம்பிக்கை இழந்து ஒரு போராட்டத்தோட, அந்த நேரத்தில் உங்கள் தாட்ஸ் இன்னும் பவர்ஃபுல். ஸோ ரொம்ப கஷ்டத்தில் தோண்டு போய் உடஞ்சி போய் சில பேர் வாழ்க்கையை எடுத்துடலான்னு கூட தோன்ற ஒரு சூழல் வருது இல்லையா, அந்த நேரத்தில் உங்கள் தாட் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அந்த நொடியில் அந்த வழியிலையும் வாழ்க்கை உங்களுக்காக வேலை செய்ய போகுது, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, நீங்கள் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனுஷன், உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்றது அந்த வலியோடு நிறைஞ்சு அந்த வலிக்கு அடுத்த சிந்தனை இதை நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
நண்பா, கழுகுகள் பறவை இனத்தில் மிகவும் பலம் மிக்கவை, சிறந்த வேட்டையாடும் திறன் மிக்கவை. ஆனால் என்று ஒரு கழுகு ஒரு காகத்தின் கூட்டை தாக்க முனைகிறதோ அது அக்கழுகின் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாளாக மாறிவிடும். கழுகுகளை விட பல மடங்கு பலத்தில் குறைந்த திறமையற்ற காகங்கள் அக்கழுகை கொடூரமாக தாக்கி தங்கள் பகுதியை விட்டே துரத்திவிடும். சில வேளை அதன் உயிரையே எடுத்துவிடும். போராட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு காகமே கழுகை எதிர்த்து போராட துணியும் போது ஒரு மனிதனாக பிறந்துவிட்டு நீ உன் வாழ்வின் போராட்டங்களை கண்டு பயந்து ஒதுங்கலாமா, பின்வாங்கலாமா? இக்கேள்வியை தினமும் உன்னிடம் கேள். உன் மனமே அதற்கான பதிலைச் சொல்லும்.
I said, empty your mind, be formless, shapeless, like water. Be water, my friend.